ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலை மட்டன் குழம்புக்கு அரைச்ச மசாலாவை வச்சு முட்டை தொக்கு வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு 5 முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை தோல் உரித்து நம்ம எடுத்துக்கலாங்க. மட்டன் மசாலா வந்து மட்டன் குழம்புக்கு மசாலா அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் குழம்பு வந்து வீடியோ போட்டுருக்குறேங்க. நான் அதில் எப்படி மசாலா என்னென்ன மசாலா சேர்த்து அரைச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துக்கோங்க. நான் வந்து தக்காளியெல்லாம் வந்து அதில் சேர்த்த மாட்டேங்க. இப்போது நம்ம இந்த முட்டையை வந்து உரித்து எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா வெது வெதுப்பாக இருக்கிறப்ப இது போல் நம்ம உரித்தோம்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு முட்டை வந்து உரிக்க வந்துருங்க. இது போல் எல்லா முட்டையும் நான் உரிச்சு எடுத்துகிட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், எல்லா முட்டையும் உரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டுங்க. நம்மளுக்கு நான் வந்து மட்டன் குழம்புக்கு எல்லாமே தனியாக தனியாக சீரகம் எல்லா ஸ்பைசஸும் எடுத்து தனித்தனியாக வந்து வெறும் வடக்கல்ல வந்து வறுத்து ட்ரையாக வறுத்து வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கி அது கூட சேர்த்தி இது வந்து மசாலாவெல்லாம் அரைச்சி எடுத்த பேஸ்ட்டு தாங்க இது. அது வந்து நான் வந்து இந்த அளவுக்கு வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க 5 முட்டைக்கு. நீங்கள் கிரேவி அதிகம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக சேர்த்திக்கலாங்க. இது நல்லா காரசாரமாக இருக்கிறனால இந்த அளவுக்கு மட்டும் நான் எடுத்துருக்குறேங்க. இப்போது தக்காளி வந்து அதில் சேர்த்து அரைக்காதனால இந்த அளவுக்கு நல்லா பழுத்து தக்காளி ஒன்று எடுத்துகிட்டு நம்ம ஒரு தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெட்டி போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. நம்ம வெங்காயமெல்லாம் அந்த மசாலாவிலேயே சேர்த்து வதக்கி போட்டு மட்டன் குழம்பு கரைச்சப்பவே அரைச்சிருக்குதுங்க. பாருங்க, இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. நம்ம இது ஒரு சின்ன பவுலில் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அந்த முட்டையை வந்து நம்ம பாருங்கள், இந்த முட்டையை நம்ம இது போல் அங்கங்கே ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா வந்து நல்லா இறங்குங்க. நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக மட்டன் குழம்பு கரைக்கிற மசாலா வச்சு நம்ம வந்து டேஸ்ட்டாக பிரியாணிக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றது போல் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. நம்ம சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நம்ம இது போல் 2 in 1 அந்த மசாலா வச்சே செய்யலாங்க. இது போல் எல்லா இடத்துலையும் நம்ம நல்லா இது போல் ஒரு குத்து குத்தி எடுத்தோம்னாலே நம்மளுக்கு வந்து அந்த மசாலாவெல்லாம் உள்ளே இறங்கிக்குங்க நல்லா. இது போல் எல்லாத்தையும் குத்தி எடுத்துக்கலாங்க நம்ம.
பாருங்கள், எல்லாத்துலேயும் இது போல் நல்லா ஹோல்ஸ் போட்டு அங்கங்கே குத்தி எடுத்தாச்சுங்க. நம்ம இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போ வாணலி காஞ்சது நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு 10 பல் பூண்டும் வந்து தொளிச்சு வச்சுக்கிறோங்க. அதை சேர்த்திக்கலாங்க நம்ம இதில். நீங்கள் பல்லாரி வெங்காயம் வேணாலும் சேர்த்திக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் வந்து வெங்காயம், பல்லாரி வெங்காயம் வந்து நீங்கள் இது போலயே பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஓரளவுக்கு நம்ம கண்ணாடி பதத்துக்கு மேலே கொஞ்சம் பொன்னிறமாக அந்த பூண்டெல்லாம் வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ கருவேப்பிள்ளைகள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மட்டன் குழம்புக்கு அரைச்ச மசாலாவில் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோங்க. இருந்தாலும் இது கூட வந்து திருப்பி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து பச்சை வாசம் போக வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்தது நாம் இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற தக்காளி விழுது வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சேர்த்து வதக்கலாங்க நம்ம. இது நம்மளுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி நம்மளுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட வந்து நீங்கள் கலராக வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி கூட சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக. நான் வந்து இப்போ வரமிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் தனி மிளகாய் தூளுங்குது சேர்த்து கலந்து விட்டுக்கிறேங்க. பாருங்கள், அதுவுமே நம்மளுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துருச்சுங்க. வதங்கி வந்த முன்னாடி நம்ம இந்த மட்டன் மசாலா அரைச்சதை வச்சுக்கிறோம் இல்லைங்களா குழம்புக்கு, அதை வந்து எடுத்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம நல்லா இந்த மசாலாவை கலந்து விட்டுட்டு எண்ணெயில் அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நிமிஷத்தில் இந்த மசாலாவும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க.
நம்ம கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம மசாலா எவ்வளோ சேர்த்துருக்குறோமோ அதை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு தான் ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியாக வந்து சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து இன்னுமே நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நம்மளுக்கு கொதித்து வர்றப்ப வந்து நல்லா திக்காயிருங்க. இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுக்கிற முட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. எடுத்து நல்லா சாஃப்டாக இது போல் ரொம்ப வேக வைக்காமல் சாஃப்டாக இருக்கிறது போல் வேக வச்சுக்கணுங்க. அப்போ தான் குழம்புலையும் நம்ம மசாலா இறங்குறக்கா வேக வைக்கிறப்ப லப்பர் மாதிரி ஆகாமல் நமக்கு சாஃப்டாக இருக்குங்க. அளவான ஒரு 8 நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சு எடுத்திங்கன்னா இது போல் நல்லா நம்மளுக்கு முட்டை வந்து சாஃப்டாக வெந்து வருங்க. இல்லைன்னா கல் மாதிரி ஆனால் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. சாஃப்டாக இருந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. இப்போ இது வந்து நம்மளுக்கு நல்லா கொதித்து வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து தட்டு வச்சு இதை மூடி வச்சிடலாங்க. நல்லா அந்த மசாலாவில் அது கொதித்து வரட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம திருப்பி விடலாங்க. மறுபடியும் இந்த சைடு வந்து முட்டையில் மசாலா பிடிக்கிற மாதிரி மீடியம் சைஸ்லேயே தீ வந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம ஒரு 2 நிமிஷம் இருந்து முட்டை வந்து திருப்பி இந்த பக்கம் மசாலா இறங்குறது போல் நம்ம இது போல் திருப்பி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு திருப்பி வந்து இது போல் மேலே வந்து மசாலாவை சேர்த்துட்டு திருப்பி மூடி வச்சிடலாங்க. நம்மளுக்கு அந்த சிம்மிலையே வந்து சிம்முக்கும் மீடியத்துக்கும் நடுவுலையே வந்து தீ வந்து இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா வந்து மசாலா வந்து உள்ளே இறங்கி வருங்க நம்மளுக்கு. இப்போது நம்ம நல்லா கொழுந்து மல்லி இலையை வந்து அப்படியே தண்டோட நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. எனக்கு நீட்டாக இங்கே சுத்தமாக இருக்கிறனால நான் இதிலே வந்து வச்சு வெட்டி எடுத்துருக்குறேங்க. க்ளீனாக தான் இருக்குங்க தரை. பொடுசாக இது போல் நம்ம வெட்டிக்கலாங்க. தண்டோடவே நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. இதை பாருங்க, இது போல் நம்ம தண்டெல்லாம் மெலுசாக வெட்டிக்கலாங்க, பெருசு பெருசாக இல்லாமல்.
இப்போ நம்ம இலையை மட்டும் எடுத்து வச்சுட்டு மேலே தூவுறக்கு அந்த இலம் தண்டாக இருக்கிறனால அது வந்து நம்மளுக்கு நார் இருக்காதுங்க, கொழுந்தாக இருக்கிறனால அது எடுத்து இப்போ நம்ம அந்த குழம்புல வந்து சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இது போல் தண்டு தனியாக இலை தனியாக எடுத்துருக்குறேங்க. தண்டு வந்து இப்போ நம்ம குழம்பு கூட சேர்த்திக்கலாங்க.
நம்மளுக்கு குழம்பு திருப்பி ஒரு 2 நிமிஷம் வந்து கொதித்து வந்திருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு கமகமான மணத்தோட இருக்குங்க. இதை நம்ம போல் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இந்த தண்டோடு இருக்கிற இந்த மல்லி இலைகளை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நான் வீட்டில் அரைச்ச ஹோம்மேடு கரம் மசாலா தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, இதெல்லாம் சோம்பு இதெல்லாம் சேர்த்தி அரைச்சிருக்கிறேங்க. மிளகாயெல்லாம் நான் வந்து சேர்த்துலிங்க. ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி இதெல்லாம் சேர்த்து அரைச்சதுங்க. இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கொடுக்குங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுலாங்க. இதை கலந்துவிட்டு நல்லா கலந்துவிட்டு சிம்மிலேயே ஒரு 2 நிமிஷம் வந்து இருக்கட்டுங்க நம்மளுக்கு. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கிரேவி மாதிரி அந்த தண்ணி மாதிரி இருந்தெல்லாம் கிரேவி மாதிரி தொக்கு பதத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்துருச்சுங்க. இது போல் நீங்கள் முட்டை மேலே எடுத்து சேர்த்தி விட்டிங்கன்னா அந்த சூட்டில் வந்து அந்த மசாலாவெல்லாம் அந்த முட்டைக்குள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இறங்கிக்குங்க. நம்ம ஹோல்ஸ் போட்டுட்ருக்கறனால சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை சாப்பிட பிடிக்காத குழந்தை கூட விரும்பி சாப்பிடுவாங்க நல்லா. நம்ம சும்மா வெறுமனே வேக வச்சு ஆம்லெட் போட்டு கொடுக்குறத விட இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தாலும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து அந்த தொக்கு நல்லா கிரேவி மாதிரி நீங்கள் கொஞ்சம் லிக்விட்டாக வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை நல்லா ட்ரையாக வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க.
பாருங்கள், இப்போ சூப்பராக நம்மளுக்கு முட்டை மசாலா தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் குழம்பு மசாலா வச்சு இப்போ மல்லியில் நம்ம தூவிக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு கமகமன்னு நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம சாதம், தோசை, சப்பாத்தியோட சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம வெறும் சாதத்தோடையும் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.